இந்த வண்டிக்கு நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன்பணமே இல்லாமல் எடுக்கலாம். சென்னையில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி நீங்கள் எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் மட்டும்தாங்க நீங்கள் வர முடியும். எங்களோட பொருள் அந்த அளவுக்கு தரன்றதை நாங்கள் நிரூபிக்கிறோம். மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் கோட் பண்ணுறேன், நெகோஷியபிள் தான். நீங்கள் டைரெக்டாக வாங்க. டிரைவருங்க வந்து விரும்பி வாங்குற வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா. ஏன்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்டேரிங்கு, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கிறதுனால நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். ஒவ்வொரு வண்டியுமே எங்களோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறதுனால வண்டி எடுத்துகிட்டு போகிற கஸ்டமரும் சந்தோஷமாக இருந்தால் தான். வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே பெஸ்ட்டான ரேட்டில் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்து எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எடுக்கிற டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருந்ததுன்னா எடுக்கிற எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்க்கு உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். இந்த ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி டைமில் உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன செலவானாலும் அது நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட டாடா ஏஸ் இருபதுலேருந்து அப் டு டேட் இன்னைக்கு டேட் வரைக்கும் எந்த மாடல் எடுத்தாலும் உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்துடும். நீங்கள் உங்கள் கையில் வந்து அஞ்சாயிரம் தான் இருக்குது, பத்தாயிரம் தான் இருக்குது, என்னால் அதிகமாக பணம் கட்ட முடியாதுனாலும் நம்மக்கிட்ட டாடா ஏஸ் எடுக்கலாம். ஒரு தோஸ்து பொலேரோ இந்த ரேஞ்சு போனீங்கன்னா உங்கள் கையில் சிபில் நல்லா இருந்தால் ஒரு மினிமம் இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் ஒரு பொலேரோ தோஸ்து எடுக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா என் கையில் பணமே இல்லை, என்கிட்ட உழைப்பு மட்டும்தான் இருக்குன்னாலும் கண்டிப்பாக நம்ம மாறன் கார்ஸில் ஒரு டாடா ஏசி நம்ம உழைக்கும் வர்க்கத்துக்காக எப்பவுமே ரெடியாக இருக்கும். இந்த வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஒரு வண்டி கொடுத்துட்ருக்கோம். மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், சர்வீஸ்னாலே மாறன் கார்ஸ் தான். சென்னையில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் யாரும் தர முடியாத ஒரு ஆஃபர், யாரும் தர முடியாத ஒரு சர்வீஸ், ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒரு டாடா ஏஸுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி வேணும்னா எங்கேயும் போகாதீங்க, நம்ம மாறன் கார்ஸுக்கு வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வண்டி கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி எடுத்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே oil service, radiator service, oil filter, diesel filter எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து வண்டி தெளிவாக நம்ம டெலிவரி கொடுப்போம். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் வாரத்துக்கு ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ அது மாதிரி கண்டிப்பாக வரும். நம்மளோட மாறன் கார்ஸோட சர்வீஸ் அண்ட் வாரண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி அண்ட் லோடு வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். வாங்க வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வண்டி. டாட்டாலேருந்து பொலேரோ தோஸ்துக்கு காம்படிஷனான ஒரு வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதோட இன்ஜின் ப பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வண்டி. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஜெனான் இது டூ not செவனோட அப்கிரேட் தான் ஜெனானு. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஏழு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணவே தேவை கிடையாது. எல்லாமே பக்கவாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். Painting, oil service, radiator service எல்லாமே பக்கவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்டு நம்ம புதுசாக மாற்றிருக்கோம். பாடி வந்து தெளிவான பாடி, ஹார்ட்வேர்ஸ் பாடி. நீங்கள் ஒரு ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நார்மல் லோடுனாலும் இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நார்மல் பாடி, ஓப்பன் பாடி போட்டு தருவீங்களா கேட்டாலும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஹார்ட்வேர்ஸ் பாடியே வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை எனக்கு ஓப்பன் பாடி போட்டு கொடுங்க அப்படின்னாலும் ஓப்பன் பாடி போட்டு தரலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியோட ஸ்பெஷல் அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட்டா ஃபோர் not செவனுக்கு என்ன இன்ஜினோ சேம் அதே தாங்க டூ not seven. இந்த ஜெனானுக்கும் இதே சேம் இன்ஜின் தான். ஒரு ஃபோர் not seven என்ன லோடு இழுக்குமோ அந்த லோடு இந்த வண்டி இழுக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சேம் இன்ஜின் தான். பாடி ஷேப் மட்டும்தான் மாறுமே தவிர இன்ஜின் பொறுத்த வரைக்கும் சேம் தான். வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணி கொடுத்து லோன் ஆப்ஷனோட உங்களுக்கு கொடுக்கலாம். லோன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் கோட் பண்ணுறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டைரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. பிஎஸ் ஃபோரில் பொலேரோவில் ஒரு அருமையான வண்டி, பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸில் ஒரு கூண்டு வண்டி தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்காக இந்த வண்டி. ஒரு பால் லோடு ஓட்டுறதுக்கு இந்த வண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீங்கள் ஒரு கொரியர் லோடு ஏற்றுனாலும் சரி, இல்லை ஒரு கம்பெனியில் அட்டாச் பண்ணி ஓட்டினாலும் சரி, இல்லை போர்ட்டர் அட்டாச் பண்ணி ஓட்டினாலும் சரி, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வண்டி. பொலேரோவில் ஒரு கண்டெய்னர் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு அருமையான வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு ஓனர் கைப்பட வச்சிருந்த வண்டி இது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஏழு மாதம் கரண்ட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் வந்துடும். அதனால் உங்களுக்கு வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எந்த ஒரு செலவுமே பெருசாக வண்டியில் இருக்காது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு எவ்வளோ நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி வரும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து ஏற்கனவே வண்டி ஏதாவது லோனில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டுன்றது நான் பேசி உங்களுக்கு கம்மியாக ஒரு இருபதாயிரம் ரூபாயிலையோ இல்லை ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலையோ டவுன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன். இல்லை இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு வண்டியுமே எடுத்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு வண்டி எடுக்க போகிறேன் லோனில், இதுக்கு முன்னாடி எனக்கு சிபிலில் எந்த ஒரு ட்ராக்குமே இல்லைன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், ஒரு அருமையான வண்டி. பொலேரோவில் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது.
ஒரு ஓப்பன் பாடி அருமையான வண்டி, பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு அருமையான வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பா சேனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. வண்டி பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். சேசி இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்றது அவசியமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், நாலு டயர் வந்து புதுசு போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப் பிராண்டில் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன செலவுலாம் நீங்கள் பண்ணணுமோ அது எல்லாமே நாங்களே பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஒரு சவாரி ஓட்டலாம். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒவ்வொரு பொருளுமே ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்க பொருளுக்கும் நீங்கள் வெளியே எடுக்கிற பொருளுக்கும் ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெளியே என்ன கொடுக்குறாங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனால் தரத்தில் வந்து யாரும் தர முடியாத அளவுக்கு தரமாக ரெடி பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த செலவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வண்டியுமே எங்களோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறதுனால வண்டி எடுத்துகிட்டு போகிற கஸ்டமரும் சந்தோஷமாக இருந்தால் தான் எங்களுக்கு பிஸ்னஸ் ஓடு ஓடும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுவீங்க. அதனால் வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாதுன்ட்டு எல்லாமே பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் பொலேரோவில் ஒரு ஓப்பன் பாடி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து வந்து இந்த வண்டி பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு இதில் கூண்டு ஏற்றி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வண்டி பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு இதில் கூண்டு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்க வண்டி வந்து பாருங்கள், இந்த வண்டியோட கூண்டு எடுத்து அப்படியே இந்த வண்டிக்கு போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த வண்டி தான் பிடிச்சிருக்கு, எனக்கு அது அது ஓப்பன் பண்ணி கொடுப்பீங்களா கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். இந்த ஓப்பன் பாடியில் இருக்க ஓப்பன் பாடி எடுத்து அப்படியே அதுக்கு போட்டு கொடுக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில். இந்த வண்டிக்கு நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரமாக பக்காவாக பண்ணி கொடுக்குறேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி வண்டி தெளிவாக பண்ணி கொடுக்குறேன். செகண்ட் ஹேண்ட் வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் அமையிறது தாங்க விஷயமே. நம்மக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து நம்ம தெளிவாக ரெடி பண்ணி விற்கிறதுனால நம்ம மாரன் கார்ஸில் நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு வந்து வண்டி எடுக்கலாம். நம்மளோட மாரன் கார்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்றது அவசியமே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியன்றதுனால ஒவ்வொரு வண்டியுமே நாங்கள் பார்த்து பார்த்து எடுக்கிறதுனால நீங்கள் ச நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வண்டியை நான் பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். நம்பி வாங்க. மாறன் கார்ஸில் வண்டி எடுத்து இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கொடுத்தது கிடையாது. மாறன் கார்ஸில் அது மட்டும் இல்லாமல் வாரண்டியோடு கொடுக்கறதுனால நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே எடுக்கிற டாடா ஏசிக்கெலாம் வாரண்டியோடு கொடுக்கறதுனால கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். டாடா ஏசியை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty. இன்ட்ராவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரைவருங்க வந்து விரும்பி வாங்குகிற வண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரா. ஏன்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்டேரிங்கு, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கிறதுனால ஓனர் கம் டிரைவர் வந்து மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தோஸ்து பொலேரோவை காட்டிலையும் இன்ட்ரா தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து இருபத்தி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள், நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டயர் இன்னமும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. ஆனால் வந்து அதுவே நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்க பட்டன் புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வண்டி எடுத்து நீங்கள் டெலிவரி எடுக்கிற டேட்லேருந்து ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஸ்கேனிங் வந்துடும். நீங்கள் வெளியே போயிட்டு ஸ்கேன் பண்ணி அப்பப்போ ஒரு ஐநூறு ஆயிரம் நீட்டு செலவு பண்ண தேவையே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் வண்டி நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறமும் வந்து எப்போயுமே நம்ம கூட கான்டாக்ட்லேயே இருப்பீங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம ஸ்கேனிங் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாடி எல்லாமே தெளிவாக இருக்குது. பா சேனல் போட்டு சூப்பராக இருக்கும் பாடி. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜினு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம வண்ண மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஃபுல் ஃபைனான்ஸ் வண்டி கொடுப்போம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஒரு அஞ்சாறு வீடியோவில் வந்து எந்த ஒரு ஃபுல் ஃபைனான்ஸ் வண்டியுமே நம்ம கொடுக்கல. இந்த வீடியோவில் கொடுக்குறோம். இந்த வண்டி தாங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது டாடா ஏஸ் கோல்டு. இந்த வண்டி நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். வண்டி வந்து பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த வண்டிக்கு நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன்பணமே இல்லாமல் எடுக்கலாம். வண்டியோட ரேட்டு நீங்கள் என்ன பேசிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகிறீங்களோ அந்த ரேட்டுக்கு அப்படியே லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது model Tata Ace gold, second owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் புது பாடி நம்மளே தான் கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டியிருக்கோம். கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கிறதுனால பாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீடித்து உழைக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்கோம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஷுவராக வரும்.
டயருக்கு வந்து வித் வாரண்டி பில்லோடு இருக்குது. வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியாச்சு. வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு செலவு கூட பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி பெஸ்ட்டாக உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி நீங்கள் முன்பணமே இல்லாமல் எடுக்கணும்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. உங்கள் கையில் உழைப்பு இருக்கணும், அது மட்டும் இருந்தால் போதும். அது மட்டும் பத்தாதுங்க, உழைப்பு மட்டும் இருந்தால் பத்தாது. கண்டிப்பாக ஃபுல் லோனில் எடுக்கணும்னா சிபிலும் கரெக்டாக இருக்கணும். சிபில் நல்லா இருந்தால் போதும், உங்களுக்கு கேரண்டியாக நான் வந்து ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி போட்டு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டிக்கு இவ்வளோ தான் ஆஃபரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. இந்த இந்த வண்டி நீங்கள் டெலிவரி நம்ம ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போகிற டேட்லேருந்து ஆறு மாதத்துக்கு இன்ஜினில் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்களே எங்களோட செலவில் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள், வாங்க. ஆறு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோடு கொடுக்குறோம். சென்னையில் சென்னையில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி நீங்கள் எடுக்கணுன்னா நம்ம மாறன் கார்ஸ் மட்டும்தாங்க நீங்கள் வர முடியும். வேறு எங்கேயுமே உங்களுக்கு லோடு வண்டிக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க. வண்டி விற்றதுக்கு அப்புறமும், ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க, எப்படி லோடு ஓட்டுவீங்கன்றது நாங்கள் வந்து பார்த்துட்டே இருக்க போகிறது கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோன்னா எங்களோட பொருள் அந்த அளவுக்கு தரன்றதை நாங்கள் நிரூபிக்கிறோம். வந்து பாருங்கள், கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், வாங்க.